காவேரியோட முடிவுகள் எப்படி இருக்க போகுதுன்னு ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குங்க. இங்கே வந்து காவேரி வந்து வெண்ணிலாவை பார்க்க வராங்க. வெண்ணிலாவை பார்க்க வரும்போது அங்கே வார்டன் வந்து சொல்லுவாங்க, இவ வந்து இப்போ முன்ன மாதிரி இல்லைம்மா, ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறா, இந்த பேப்பரில் இருக்கிற தம்பியே கேட்டுனே இருக்கிறான்னும் போது அப்போ காவேரி வந்து சொல்லும், எனக்கு தொண்டை ஒரு மாதிரியாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி எடுத்துன்னு வரீங்களா என்னும் போது அந்த பேப்பரை கேட்கும் போது வெண்ணிலா கொடுக்காது. அப்போ அந்த அம்மா வந்து சொல்லுவாங்க, கொடு, அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு. சரிம்மா நீங்கள் பேசினே இருங்க, நான் போய் தண்ணி எடுத்துன்னு வந்துடுறேன்னு போகும்போது அப்போ அந்த இடத்துல வெண்ணிலாவை வந்து காவேரி வந்து கேட்கும், இவர் யாருன்னும் போது என்னோட விஜய், என்னோட விஜய்ன்னு சொல்லும் போது அந்த இடத்துல ஒரு கட்டத்தில் வந்து எவ்வளோ தான் போல்டாக இருந்தாலும் அந்த இடத்துல காவேரி வந்து நொறுங்கி போய் உட்காந்துடுறாங்கங்க. உடனே வெண்ணிலா வந்து காவேரி கிட்ட இருக்கிற அந்த பேப்பரை பிடிங்க அப்படியே நெஞ்சு மேலே அணைச்சிக்குது, இது என்னோட விஜய், இது என்னோட விஜய்னு. காவேரியால் பேசவே முடியல. அந்த வார்டன் வந்த பிறகு காவேரிக்கு சுடு தண்ணியெல்லாம் கொடுத்த பிறகு சரி நான் போயிட்டு அப்புறமா வரேன்னு காவேரி ஒரு கவலையோட கண்ணீரோடவே அந்த வெளியே வராங்க.